உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு dhanush அவரு ராதிகா அவங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டாரா? என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். நானும் ரவுடிதான் படத்தோட வாய்ப்பை வந்து விக்னேஷ் சிவன் அவருக்கு dhanush அவர் கொடுத்ததே விக்னேஷ் சிவன் அவர் மேல இருந்த ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் வந்து அவர் அப்ப நல்லா படம் பண்ணியிருக்காரு. வேலையில்லா பட்டதாரி படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன காட்சிகள்ல விக்னேஷ் சிவன் அவர் நடிச்சிருப்பாரு. அப்ப வந்து dhanush அவர்கிட்ட பேசி இந்த வாய்ப்பை வந்து விக்னேஷ் சிவன் அவர் வாங்கியிருக்காரு. கதையும் நல்லா இருந்தங்காட்டி தான் dhanush அவரு சரின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா படத்தோட படப்பிடிப்பு வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. சொன்ன நேரத்தை விட ரொம்பவே அதிகமா எடுத்துதான் படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அப்ப dhanush அவருக்கு விக்னேஷ் சிவன் அவங்களும் nayanthara அவங்களும் காதலிக்கிற விஷயம் தெரிய வந்தப்பவே ரொம்பவே கோபமா இருந்திருக்காரு. இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கோம், இந்த இடத்துல இப்படிப்பட்ட விஷயங்கள் பண்றாங்களே, இவங்களை நம்பி நம்ம பணம் போட்டிருக்கோம் படத்துல அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. இப்ப nayanthara அவங்களுடைய ஆவணப்படம் ரிலீஸ் ஆக இருக்கல, nayanthara அவங்களும் ஒரு சர்ச்சையான விஷயம் சொல்லியிருந்தாங்க. dhanush அவர் உரிமை கொடுக்கல, dhanush அவர் கல் நெஞ்சக்காரர், இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு, அடுத்தவங்களோட இன்பத்துல வந்து அவர் வந்து இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் தொடர்ந்து dhanush அவருடைய தரப்புல இருந்தும் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. மூணு வினாடிகள் இது பயன்படுத்த பணம் கேட்டதுனாலதான் nayanthara அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, அதே போல மூணு வினாடிகள் அவங்க வந்து ஃப்ரீயா நடிச்சு கொடுப்பாங்களா? ஒரு விளம்பரமா இருந்தாலும் அதுல வந்து அவங்க பணமே வாங்காம நடிச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே இந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில இந்த ஆவண படத்துல ராதிகா அவங்களும் பேசியிருக்காங்க. அவங்க வந்து பேசின விஷயங்கள் இப்ப மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுது. அதுல அவங்க பேசும்போது நைன் விக்கி ரெண்டு பேரும் காதலிச்சது தொடர்பா முதல்ல என்கிட்ட போன் பண்ணி சொன்னதே dhanush அவர் தான், இதை நான் நம்பவே கிடையாது. அதே போல எல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியும் நான் சொன்னேன். அதுக்கு உடனே dhanush, அக்கா உங்களுக்கு வெக்கமா இல்லையா, இத்தனை வருஷமா நடிக்கிறேன்னு சொல்றீங்க, இது கூட உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரிய வந்துச்சு அப்படின்னு ராதிகா அவங்க பேசியிருக்காங்க. இந்த விஷயங்கள் இன்னுமே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே nayanthara அவங்களுக்கும் dhanush அவருக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்க நிலையில இந்த படத்துலயும் அவரை பத்தி தான் பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி, ஏன்னா dhanush அவருக்கு அப்ப அந்த விஷயம் தெரிய வந்து ரொம்பவே கோவப்பட்டிருக்காராம். ஏன்னா எவ்வளவு பெரிய வாய்ப்பை இவரை நம்பி நம்ம கொடுத்தோம், இந்த மாதிரி காதல் இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு போறாங்க, படம் நல்லா வருமா வராதா, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் குழப்பங்கள் இருந்திருக்காம். ரொம்பவே அவர் அந்த இடத்துல கோவப்படாம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா அது அவருக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்திருந்துச்சு. நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தா இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டிருக்காரு அப்படின்னும், இதனாலதான் இந்த படத்தோட விருது வழங்குற மேடையில கூட nayanthara அவங்க dhanush அவருக்கு என் மேல கோவம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அங்கிருந்து கீழே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய விஷயங்கள் எல்லாருமே சமூக வலைதளத்துல பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு எப்ப முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.